அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், விஎஸ் ரோமா. அதாவது போட்டி என்ற தலைப்பில் கவிதை ஒன்று சொல்லட்டுமா? போட்டி போட்டி வேண்டும் மனித வாழ்வில், போராட்டம் வேண்டாம் மனித வாழ்வில். போராட்டம் நல்வழிப்பாதையில் பயணிக்கலாம், போராட்டம் கெட்ட வழியில் வேண்டாம். போட்டி போடுவது யாரோடும் கூடாது, போட்டி தனிப்பட்ட செயலில் வேண்டும். போட்டிக்காக மனசோர்வு கூடாது, போட்டியில் வெற்றி பெற உழைப்போம். போட்டியில் வெற்றியானது கொடுக்க வாங்க வேண்டும். விஎஸ் ரோமா, கோயம்புத்தூர். நன்றி. தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது விஎஸ்.